இன்றைக்கு எல்லா இடங்களிலும் Bike திருட்டு என்பது அதிகரித்து வருகிறது. இதுபோன்று விலை உயர்ந்த பைக்குகளை குறிவைத்து திருடி அவற்றை பல தவறான விஷயங்களுக்கு பயன்படுத்தி வருவது தொடர்ச்சியாக நடப்பதை பார்க்க முடிகிறது. குறிப்பாக திருடப்பட்ட பைக்குகளை பயன்படுத்தி போதை பொருட்களான கஞ்சா, மது போன்ற பொருட்களை கொண்டு சென்று விற்பதற்கும், கஞ்சா கடத்தல் போன்ற செயல்கள் முடிந்தவுடன் திருட்டு பைக்கை மிகவும் குறைந்த விலையில் விற்றுவிட்டு மீண்டும் மற்றொரு பைக்கை திருடி இதே போன்ற செயல்களில் ஈடுபடுவது போன்ற செய்திகளும் வெளியாகி வந்தது. நடுத்தர குடும்பத்தில் இருக்கும் மக்கள் ஒரு Bike வாங்க வேண்டும் என்றால் பல வருடங்கள் வேலை பார்த்து Bike வாங்குகின்றனர். ஆனால் சிலர் மிகவும் எளிமையான முறையில் சாலைகளில் நின்று கொண்டிருக்கும் பைக்குகளை ஈஸியாக திருடிவிட்டு பொது இடங்களில் மிகவும் சகஜமாக ஓட்டிச் செல்வதும் பார்க்க முடிகிறது. நின்று கொண்டிருக்கும் பைக்கை திருடி அவற்றை உடனடியாக மற்றவர்களிடம் விற்று பணமாக மாற்றும் நபர்கள் ஒரு பக்கம் இருந்தாலும், மற்றொரு பக்கம் அதே பைக்கை எந்தவித அச்சமும் இல்லாமல் சாதாரணமாக பொது இடங்களில் ஓட்டிச் செல்லும் திருடர்களும் இருக்கத்தான் செய்கின்றனர். திருடிய பைக்கை உடனடியாக பிரித்து அதன் பொருட்களை தனித்தனியாக விற்பனை செய்து அதன் மூலம் பணத்தை கைப்பற்றி கொண்டு மீண்டும் திருடும் பல திருடர்களும் இருக்கும் நிலையில், திருடிய பைக்கை எந்தவித குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் சாலையில் ஓட்டிய இளைஞர் ஒருவர் இப்பொழுது வசமாக சிக்கியுள்ளார். இது குறித்த வீடியோ தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. பைக்கை தொலைத்த நபர் தனது பைக்கை கடைவீதியில் யதார்த்தமாக பார்த்துள்ளார். இந்த சமயத்தில் தனது திருடு போன பைக்கை ஒரு இளைஞர் ஒருவர் ஓட்டிச் செல்வதையும் அந்த இளைஞருக்கு பின்னால் இளம்பெண் ஒருவர் அமர்ந்து கொண்டு போவதையும் பார்த்து அதிர்ச்சியில் இருந்துள்ளார். வண்டியின் உரிமையாளர் பார்த்தவுடன் திருடன் அந்த பைக்கை திருப்பிக் கொண்டு மிகவும் வேகமாக அந்த இடத்தை விட்டு சென்றுள்ளார். பல இடங்களில் தொடர்ச்சியாக Bike திருட்டு நடந்து வரும் நிலையில் செங்கல்பட்டு மாவட்டத்திலும் இதே போன்ற நிகழ்வு தற்பொழுது நடந்திருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. இதைத் தொடர்ந்து தனது தொலைந்து போன பைக்கை பார்த்தவுடன் வண்டியின் உரிமையாளர் எடுத்த வீடியோ தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் பரவி வருகிறது. அதில் Bike திருடிய நபருடைய முகம் மிகவும் தெளிவாக பதிவாகி உள்ளது. ஆனால் Bike இன்னும் கிடைக்கவில்லை என்றும் பைக்கின் நம்பர் அந்த வீடியோவில் கருத்திட்டு யாரையும் வண்டியை பார்த்தால் உடனடியாக தகவல் தெரிவிக்குமாறும் கூறியுள்ளனர். இந்த நிலையில் தொலைந்து போன Bike மீண்டும் கிடைக்கவே இல்லை என்றும் மற்றொருவர் Bike திருடிவிட்டு எந்த ஒரு குற்ற உணர்வும் இல்லாமல் உல்லாசமாக பெண்ணோடு ஊர் சுற்றி கொண்டுள்ளார். இது திருட்டு Bike தான் என்று அமர்ந்து கொண்டு செல்லும் அந்த பெண்ணுக்கு கூட தெரியுமோ தெரியாதோ என்றும் இது போன்ற நபர்களை எப்படித்தான் பெண்கள் நம்பி கூட போகிறார்களோ என்று தொடர்ச்சியாக சமூக வலைத்தளங்களில் கமெண்ட்டுகளும் எழுந்து வருகிறது. இந்த நிலையில் Bike வைத்திருக்கும் அனைவரும் தங்களுடைய வாகனங்களை மிகவும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றும் திருடர்களுடன் இருந்து எப்படி தன்னுடைய பைக்குகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளலாம் என்ற அச்சத்திலும் இருந்து வருகின்றனர்.
இது என்ன வீடியோன்னு பாத்தீங்கன்னா, அதாவது சார் வந்து வண்டியை திருடிட்டு கூட யாரையோ ஒரு லேடியை உட்கார வச்சு கூட்டு போயிட்டு இருக்காரு. பாவம் அந்த பொண்ணுக்கு அது திருடின வண்டி தான் தெரிஞ்சுதான் உட்காந்துருக்கான், என்னன்னு தெரியல. இது வந்து ஆக்சுவலா இது வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ் முன்னாடி தொலைஞ்ச வண்டி. இங்க பாருங்க, அவங்க வண்டி ஓனர் பார்த்துட்டு நீ வண்டியை மடக்குறாங்க. அவங்க வண்டி அவ்வளவு வேகமா திருப்பிட்டு போயிட்டாங்க. அந்த பொண்ணு பாவம், அதனால தான் அந்த பொண்ணு கொஞ்சம் பிளர் பண்ணிட்டாங்க. தெரிஞ்சு உட்காந்து போதா தெரியாம உட்காந்து போதான் தெரியல பாவம். ஏன்னா டேய் எவ்வளோ செங்கல்பட்டு தாங்க இது, செங்கல்பட்டுடைய அந்த பஸ் ஸ்டாண்ட் ஓரம் தான் இது. நல்லா பாருங்க, தெரியும் உங்களுக்கு, ஓகேங்களா? எவ்வளவு தைரியம் பாருங்க, நீங்களே பாருங்க. வண்டியை திருடிட்டு அதுல ஒரு பொண்ணு, அது பாவம் அவன் தங்கச்சி யாருன்னு தெரியல, தெரியாம உட்காந்துட்டு போகுது. உட்கார வச்சு கூட்டு போயிட்டு இருக்காங்க. பாவம் வண்டி ஓனர் வண்டியை பார்த்துட்டு பதறி போய் என் வண்டின்னு சொல்லிட்டு பின்னாடியே போறாருங்க துரத்திக்கிட்டு. நம்ம ஊர்லயே இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. வண்டிங்கெல்லாம் பார்த்து கொஞ்சம் சேஃபா வச்சுக்கோங்க. இந்த வண்டி நம்பரை நான் போல்டா கொஞ்சம் போடுறேன். இந்த வண்டி எங்க பார்த்தாலும் கொஞ்சம் சொல்லுங்க பார்த்துட்டு. இவர் தான் சாரு. இந்த வண்டியை மடக்கும் போது எடுத்த போட்டோ தான் இது. அந்த பொண்ணு கிட்ட ஆல்மோஸ்ட் கிட்ட போய் நெருங்கி இருக்காங்க, பட் பிடிக்க முடியல.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.